Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Montha புயல் கரையை கடக்கும் போது 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகம் இருக்கும் என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய மோன்தால் புயலுடைய தாக்கம் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கும், கரையை கடக்கக்கூடிய அந்த ஆந்திரா பகுதிகளில் அதனுடைய காற்றின் வேகம் எப்படி இருக்கும் முழுமையாக விளக்குவதற்காக தென்மண்டல தலைவர் அமுதா மேம் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மோன்தா புயலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு மேம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தமிழ்நாட்டில் நம்ம மோன்தா புயல் ஆந்திர கடற்கரை பகுதிகளை நோக்கி நகர்வதால் அவ்வளவா பாதிப்பு எதிர்பார்க்கல. ஆனால் மழை வந்து நம்ம கனமுதல் மிக மழை, ஒரு கனமழை ஒரு 5 மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்குறோம் இன்றைக்கு. நாளைக்கு ஒரு மாவட்டத்திற்கு தந்திருக்கோம்.
இப்போ இந்த சென்னையிலிருந்து எவ்வளோ தொலைவில் இந்த மோன்தா புயலானது நிலை கொண்டு இருக்கு, அடுத்து கிட்ட நெருங்க நெருங்க எந்தெந்த மாவட்டங்களில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக இந்த வட தமிழகத்தில் அதிக கனமழைக்கான வாய்ப்பு கொடுத்துருக்கோம்ல, எந்தெந்த மாவட்டத்துக்கான மழை அதிகமாக இருக்கும்?
மோன்தா புயல் சென்னையிலிருந்து 480 கிலோமீட்டர் தூரத்தில் கிழக்கு திசையில் இருக்கு, நிலை கொண்டுள்ளது. கனமுதல் மிக மழைக்கான எச்சரிக்கை வந்து நம்ம 5 மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்குறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு அதுக்கு கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த மோன்தால் புயலுடைய அந்த வேகம் என்பது கூடிக்கிட்டே இருக்கு. காலையில 13 கிலோமீட்டர்ல இருந்துச்சு, இப்போ 17 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்துகிட்டு இருக்கு. அது கரையை கடக்கும்போது அதனோட காற்றின் தரைக்காற்றோட அளவு எவ்வளவு இருக்கும், இதனால ஆந்திரா பகுதிகளில் எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படும் மேம்?
ஒரு தீவிர புயல் அப்படின்னாலே காற்றின் வேகம் வந்து 90 கிலோமீட்டர்லிருந்து 100 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்திற்கு வீசக்கூடும். இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடும். இப்போ அதற்கேற்ற பாதிப்புகள் எதிர்பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் எவ்வளோ மேம் எதிர்பார்க்கலாம்? வழக்கத்தை விட கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எவ்வளோ எதிர்பார்க்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்க.
வழக்கத்தை விட இயல்பை விட அதிகமான மழை தான் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் நம்ம எதிர்பார்க்கிறோம். வழக்கமான இயல்பான மழை தமிழகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 சென்டிமீட்டர். இன்றைய காலகட்டம் வரைக்கும் இது 57% அதிகமாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு, பதிவாயிருக்கு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹரியுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.